சர்வீன் அண்ணா
மெதா போ, மெதா போ.
ஓரம் கட்டிட்டார், ஓரம் கட்டிட்டார். ராஜகோபால், அமரர் முத்தையா பிள்ளை, கண்ணாக்கூர் 18ஆம் படி கருப்பர். இரண்டாவதாக அதவத்தூர் MKM கோட்டை ஜாமி, குருந்தரகோட்டை ராம்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக சீனமங்கலம் சபீகா சர்வன். எங்க பாப்பா 24 வண்டி வருது. அனல் பர மதமாடு சீனமங்கலம் சபீகா சர்வீன் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி தெல்லாங்காடு பிரகாஷ்.
ஓடி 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 ஓடி.
எப்ப ஓரமா நின்னுக்கிறீங்கடா தம்பியெல்லாம், ஸ்கூலுக்கு போற தம்பியெல்லாம் கவனமா இருக்கணும், ரோட்டுக்கு வரக்கூடாது, கீழே நின்னே பந்தயம் பார்க்கணும். சீனமங்கலம் ஆலம்புரம் வரைக்கும் விடுவியா மாடு. முதலாவதாக சீனமங்கலம் சபீகா சர்வீன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூகனூர் ராஜகோபால், கண்ணாக்கூர் 18ஆம் படி கருப்பர் அமரர்.
ஏய் ஓடி. ஓடி ஓடி. ஓடு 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 ஓடு. திருவு திருவு. கீரை குறைச்சி திருவு திருவுனா அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, வந்து போ. அவ்வளோதான். நீ பின்னாடியே பண்ணா காலி பண்ணிடுவா நீ. தம்பி ஸ்கூல் போமா, நீ வேற ஏமாந்து போறீங்க.
ஓடி பார்த்து போ. ஓடி ஓடி.
கர்ணாக்கூர் 18ஆம் படி கருப்பர். இடையில வர்ற பைக் யாரும் குறுக்க குறுக்க வந்துடாதீங்க. தற்பொழுது மூன்றாவதாக நான்காவதாக மாவிலங்காவையில் RS Muruganandam, Thirupalakkad Vijayabharath, ஐந்தாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri.
மொத மாட்டேன் வீடியோ.
நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் 47. ரெண்டாவது குதிரை வந்துட்டு இருக்கிற அடுத்து 24 வண்டி வரும். அதுக்கு அடுத்து குதிரை.
என்ன பேருண்ணே? ஓடி ஓடிங்க.
கவனம் கவனம் வீடியோ பைக்கு இதுக்கு சொல்றது. மாடு பிரிக்கையில குறுக்கே மறுக்கே வராது. லேசா போட்டு
லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, ஓடிக்க, ஓடி
லேசா போட்டு. எங்க பாப்ப முடச்சி காடா கூகனூர். முதலாவதாக கூகனூர், முதல்ல திருப்பண இடம் தான். இரண்டாவதாக முடச்சிக்காடு, மூன்றாவதாக கண்ணாக்கூர் 18ஆம் படி கருப்பர். நாளைக்கு காலையில
ஓடிங்க, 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 ஓடி.
ஆ ஓட்டி ஓட்டி. என்ன சார் இது விட்டு கிடந்து பார்க்குறிய? லைவ் பார்த்தீங்க.
எல்லா மாடு பெரிய மாடு, ஒரு மாடு கூட வராம
சின்ன மாடல மொத்தம் எத்தனை? பொறுமை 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 பொறுமை. ஒரு மாட்டை நீங்கள் பொறுமையாக போங்க.
போன மாடு
ஓடி ஓடி
முதலாவதாக கூகனூர் ராஜகோபால், அமரர் பட்டமுடையான் முத்து கருப்பர், பள்ளத்தி வயல் GLP brother Seenamangalam Maikali Guna. அனல் பறக்குது. 4 5 மாடு பின்னாடி ஒரு பைக்கு மாடு வந்து சேரியா தள்ளிக்கையா.
ஓடி ஓடி.
கவனம் கவனம் கவனம், மாடு அடைஞ்சிடாதீங்க, யாரும் பஞ்சாயத்து சொல்லக்கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க.
ஏய் மெதா மெதா போ, மெதா போ.
பெரிய ரோடு. முதமாடு கூகனூர் ராஜகோபால், அமரர் முத்தையா பிள்ளை, கண்ணாத்தூர் 18ஆம் படி கருப்பர்.
கீரை குறைச்சி, கீரை குறைச்சிக்க.
தற்போது இரண்டாவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலை அரசி.
ஓடி ஓடி.
தற்போது மூன்றாவதாக முடச்சிக்காடு மதுரை வீரன், நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், பள்ளத்திவயல் GLP brother Seenamangalam Maikali Guna. Bike கவனம், மாட்டுகளுக்கு இடையூறு கொடுக்க கூடாது. முதலாவதாக கூகனூர் அஞ்சா முதமாடு கூகனூர் ராஜகோபால், கண்ணாத்தூர் 18ஆம் படி கருப்பர், அமரர் முத்தையா பிள்ளை. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, மணி மாட்டை உள்ள சேருங்க. லாரி கிடக்கு, மாட்டை உள்ள சேருங்க. கலையரசி மூன்றாவதாக முடச்சிக்காடு, நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், பள்ளத்தி வயல் GLP brother. Car போட்டோம், கார் லேசா போயிருங்க. 4 மாடு தனியா. முத மாடு கூகனூர்
கொஞ்சம் மெதா.
ராஜகோபால், அமரர் முத்தையா பிள்ளை, 18ஆம் படி கருப்பர், கண்ணாத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்காரர் ராஜா. தற்பொழுது இரண்டாவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி ஓட்டி வருகின்ற மூன்றாவதாக முடச்சிக்காடு மதுரை வீரன். நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் பள்ளத்தி வயல் சிஎல்பி பிரதர். பசு கிடக்கு கவனம், மாடு கவனம் ஓட்டிக்கிறீங்க.
ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக கூகனூர்
ஓடிக்கடா ஓடிக்கடா
ராஜகோபால் அமரர் முத்தையா பிள்ளை கண்ணாத்தூர் 18ஆம் படி கருப்பர்.
ஓட்டிக்கடா.
இரண்டாவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி கொடிவயல் மேற்கு ஆர் விஜய் ராக்கி குரூப் குன்னகுருப்பி மெய்யர். மூன்றாவதாக முடச்சிக்காடு மதுரை வீரன். நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் பள்ளத்தி வயல் சிஎல்பி பிரதர். நாலு மாடு ராஜகோபால் அமரர் முத்தையா பிள்ளை கண்ணாத்தூர் 18ஆம் படி கருப்பர். தற்பொழுது இரண்டாவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி கொடிவயல் மேற்கு ஆர் விஜய் ராக்கி குரூப் குன்னகுரும்பி மெய்யர்.
மெதுவா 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 போ.
மூன்றாவதாக முடச்சிக்காடு. நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் பள்ளத்தி வயல் சிஎல்பி பிரதர் மைக்காளி குணா சீனமங்கலம்.
ஓடி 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 ஓடி.
கார்லேஜா. முதலாவதாக கூகனூர் ராஜகோபால் அமரர் முத்தையா பிள்ளை கண்ணாத்தூர் 18ஆம் படி கருப்பர் கொடிவயல் மேற்கு ஆர் விஜய் ராக்கி குரு. தற்பொழுது மூன்றாவதாக முடச்சிக்காடு மதுரை வீரன். நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர். விரசு ஓட்டிக்கங்க எல்லாரும். மாடு ஆடு கவனம் விழுந்துரும். மாடு கவனம் விரசு ஓட்டிக்கிறீங்க.
மெதுவா மெதுவா போ,
முதல் காரக்குறனே ரிசல்ட்டே மாறிடுச்சியா.
மெதுவா போ, மெதுவா. அவன் எப்படி ஓடுறான்?
நாடக்காரர் ராஜாவா கார்போ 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 கார்போ.
இங்கிட்டு இங்கிட்டு போங்க சார். சார் ஓட்டிங்க, முன்னாடி பாருங்க.
மீண்டும் முதலாவதாக கூகனூர், இரண்டாவதாக பட்டமுடையான், மூன்றாவதாக முடச்சிக்காடு, நான்காவதாக எல்லோ கோடு கவனம், எல்லோ கோடு கவனம்.
எளிதா ஓட்டு, வேணாம் போங்க. நீ மெதுவா போடா, நீ போடா.
வீடியோ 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 அட்வான்ஸ் வந்து நின்னுக்கிறீங்க. எல்லோ கோடு கவனம். மாடு பூரா இளைஞ்சு வருது. விரசு ஓட்டிக்க. மத மாடு கூகனூர். இரண்டாவதாக தற்பொழுது முடச்சிக்காடு, மூன்றாவதாக
எளியில நிப்பாட்டிக்க, எளியில நிப்பாட்டி விட்டுட்டு போயிரு. ஓட்டி ஓட்டி இல்லாட்டி ஓட்டி ஓட்டி ஓட்டி.
எல்லோ கோடு கவனமா நின்னுக்கிறீங்க.
மெதுவா போடா. நிப்பாட்டா நிப்பாட்டா நிப்பாட்டா. குதிக்க முடியாது, நிப்பாட்டா.
வண்டி திரும்ப.